ஐயா சிவாய நம்ம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க ஐயா.
ஏற்கனவே அண்ணாமலைக்கு வந்து திமுக ஃபைல்ஸ் வந்து ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு.
சரி
ஸோ அதில் வந்து இப்போ டிஆர் பாலு மேலே வந்து வழக்கு வந்து போயிட்டு இருக்குது, விசாரணை போயிட்டு இருக்குது.
சரி.
அடுத்து ஏவா வேலு, இந்த பத்து ரூபா பஞ்சபாலாசி, அப்புறம் ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து கணக்கு கேட்பாரா?
ஆ கணக்கு புரிஞ்சுருங்க ஐயா. கணக்கு இவங்க கேட்காரா அவங்க கேட்காரான்னா கிடையாது.
ஆ
நம்ம எல்லா கணக்கும் அப்பாட்ட இருக்கு, சிவபெருமாட்ட. புரியுதா உங்களுக்கு?
ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு எடுத்து வெளியே வந்தாரு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ற அரசியல் கணக்கு, நான் இந்த கணக்கு எல்லாம் யார்கிட்ட இருக்கு?
ஆ ம்
பெரிய நீதிபதி இருக்கியா? சாமி அதான் சொல்றாரு, பள்ளி கணக்கனிடம் பாடம் கேட்க வாரேனடா, பள்ளி கணக்கரெல்லாம் பாடம் சொல்ல வேணுமடா, நாட்டு கணக்கெடுத்து நான் தீர்ப்பு செய்யுகையில் என் மக்கா சீசர்களே எடுத்தெழுதி சொல்வீர்களே, அம்பலத்து கணக்கர்களே நீங்கள் அறியவில்லை என்பீர்களே.
ம் ம்
அம்பத்தில் அம்பலத்துல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே, உயர்ந்த பதவியில் இருக்க இந்த கும்பலெல்லாம், இந்த மந்திரியில இருந்து அதை விட உயர்ந்த பதவியில் இருக்கவன் எல்லாம் தப்பு பண்ணா கேட்கறதே இவன் அம்பலத்துல இருந்தவன். இந்த அம்பலத்துக்கெல்லாம் மேல இருக்க சிவபெருமான் கேட்கறான், அவன் நாட்டு கணக்கெடுத்து நான் தீர்ப்பு செய்கையில் என் மக்கா சீசர்களை எடுத்தெழுதி சொல்வீர்கள், அம்பலத்து கணக்கர்களை நீங்கள் அறியவில்லை என்பீர்களுங்க. அப்பா சிவபெருமான் சொல்றான், அம்பலத்துல இருக்க கணக்கர்களை நீங்க அறியல, உங்களுடைய பாவ கணக்கெல்லாம் எங்கிட்ட இருக்கடா உங்க மூட்டை. அண்ணாமலை விடுங்க ஐயா, அண்ணாமலை என்ன பண்ண முடியும் ஒரு மனுஷன் சொல்லுங்க. அண்ணாமலை ஒரு சாதாரண மலசலங்க மலஞ்சலம் கழிக்கிற மனுஷன். ஆனா இவனுடைய நீங்க சொன்னீங்க இந்த ஏவா வேலு ஜெகத் ரட்சகன், இன்னும் எல்லாம் அந்த உலகத்துல உள்ள அத்தனை பேர் கணக்கு அவன்கிட்ட இருக்கு.
ம்
யார்கிட்ட? அப்பாட்ட இருக்கு.
அப்பாட்ட போறப்ப ஒரு ஐம்பது ரூபா கொண்டு போவார் ஜெகத் ரட்சகன்.
அப்பாட்ட லஞ்சம் வாங்க மாட்டாரப்பா. அப்பா எங்க கொண்டு
இல்ல போறப்ப கொண்டு போவார், வச்சிருக்காரு பத்திரமா போன வரையில போறப்ப எடுத்து போயிடலாம்னு வச்சிருக்காரு.
அப்பா அதான் சொல்றாரு பாருங்க. அப்பா சொல்றாரு பாருங்க, காப்பு கட்டி வைத்த மகன் கனபவுசு எண்ணுகிறான், மாய நான் இருக்க மனம் போல நடக்கின்றான், அவன் பட்டம் பறி போகுதடா, அவர்களை அவர்களை பாரச்சிறை வைத்திடுவேன். எங்க நரகத்துல கதவை திறந்து கூட கூட மூடிடுவார் அவங்களை. அதனால இங்க பாருங்க, இங்க ஊழல்வாதி ஒரு பயிலும் தப்ப முடியாது.
ம்
இவன் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தான்னு இவங்க தப்பிச்சிருவான். தப்பு பண்ண மனுஷன் உலகத்துல எவனுமே இல்ல.
ம்
அதான் அப்பா சொன்னார், நீங்கள் என்ன குற்றம் இல்லை எல்லாம் செய்தாலும் தாங்கி பொறுப்பேன் தருவேன் நான் நல்ல புத்தினார். இவனுங்கெல்லாம் ஏதோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறைய இருக்கு பிணவரையில பணம் இருக்கா, சரி ஏழை எளிய மக்கள் கூட எத்தனை பேரை கஷ்டப்படுறான்.
ம் இல்ல போறப்ப ஒரு கார் வாங்கிட்டு போவாரு, ட்ரெஸ் மாத்த வேண்டியிருக்கும்,
அதனால இந்த கணக்கெல்லாம் யார்கிட்ட இருக்கு? அப்பாட்ட இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
அதுக்கு பணம் வேணும்ல.
அததான். அதனால எங்க பாருங்க, அண்ணாமலை பிடியில எல்லாம் தப்பிச்சிடலாம், அண்ணாமலை எல்லாம் அல்வா கொடுத்துருவாங்க. ஆனா எங்க அப்பா எல்லாத்துக்கும் மேல கடைசியில அவன் வந்து ஆத்மாவை பிடிச்சிட்டு போறவன்.
ம்
அவங்ககிட்ட போய் இன்னும் என்ன பண்ண முடியும்? உடல் தான் அழியுது, ஆத்மா அழியாது. இந்த படுபாய் அவ்வளவு பேத்துக்கும் தண்டனை உண்டு. நீங்களும் சரி நானும் சரி, எவனா இருந்தாலும் எந்த கொம்பனா இருந்தாலும் தப்ப முடியாதியா. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. புரியுதாங்களா? அதான் அப்பா சொன்னாரு, காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காணா பெருவெளியோன், அவரவர்கள் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவேனடா. அவரவர்கள் செய்யும் குற்றம் காயக்காரன் மாய சித்தனா கண்ணுக்கு புலப்படாத மறைபொருள்டா. அப்பா எங்க இருக்கிறேன்? ஆனா நீங்க செய்யற குற்றம் எதுவும் எனக்கு மறைவா இல்ல, அத்தனையும் நான் பாத்துட்டு இருக்கேன், அத்தனையும் என்கிட்ட பதிவாகுதுங்க. கூடுவானா ஐயா? எல்லா கணக்கும் யார்கிட்ட இருக்கு? அண்ணாமலை கிட்ட இல்ல, அந்த அண்ணாமலையார்கிட்ட இருக்கு. யார்கிட்ட இருக்கு?
ஓ. ஆ.
அந்த அண்ணாமலையார்கிட்ட இருக்கு அவ்வளவு பயலு கணக்கும். அதனால இங்க பிரபஞ்சத்துல ஒரு பயலும் தப்ப முடியாது. உலகமே அழிஞ்சாலும் தர்ம சத்தியம் அழியாது, ஆத்மாவும் அழியாது. இந்த ஆத்மாவுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதான் அப்ப சொன்னா, ஆண்டி பேர் சொன்னதுண்டால் ஆச்சாரம் செய்திடுங்கோ, ஆண்டிக்கு கோபமானால் அழிந்து விடும் முப்பூரம் போல், அடங்காத கோபமாச்சே ஆண்டி என்ன செய்வேனடா. அப்ப வந்து வருந்தி பாடுறான் சிவபெருமான் சொல்றான் பாருங்க, ஆண்டிக்கு கோபமானால் அழிந்து விடும் முப்புறம். அன்னைக்கு முப்புற கோட்டை எப்படி எரிச்சான் சொல்லுங்க?
ம்.
முப்புற கோட்டை எரிச்சவனுக்கு இந்த சாதாரண சுண்டக்கா பசங்க ஒண்ணுக்கலாம் மலஞ்சலம் கழிக்கிறவனுங்க சொல்லுங்க
ம். ம்.
சொல்லுங்க வேற என்ன?
ஏன் அப்படி பார்த்தா செந்தில் பாலாஜி, ஜெயத்ரேசன் எல்லாம் வந்து கணக்கு கேட்பாருங்கிறீங்க.
ஆஹ் எந்த ரட்சகனும் தப்ப முடியாது எங்க அப்பன் பிடியில இருந்து. மய மயாத்தேசன பிரகிருதியும் சுவேத சராசரம் கேதுனானை கவிந்து ஜெகத்தையும் பரிவர்த்ததே.
ஆ.
தலைவனான என் கண்காணிப்பிலே இந்த உலகம் அணங்கி இயங்குகிறது, சிருஷ்டி அனைத்தும் படைக்கிறதுங்க. ஒரு வெ ஒரு ஒரு செடியில ஒரு வெண்டைக்காய் காய்க்கிறனால அப்பாவுடைய அருள் வேணும், அவன் அருள் இல்லாம அது வராது. ஒரு செடியில ஒரு பூ மலர்னாலும் உங்க மண்டையில முடி முளைக்கணும்னு வைங்களேன், அதுக்கும் அப்பாவுடைய அருள் வேணும்.
ஆ.
நகை முளைக்கணும் அப்பாவுடைய அருள் வேணும். அப்பா எல்லாம் முடியாதான் அவனுக்கு அவன் அறியாம எதுவும் இல்லைங்க. அதனால செந்தில் பாலாஜி இல்ல, ஜெகத் ரட்சகன் இல்ல, எந்த ரட்சகன் நீங்களும் நானும் கூட போக முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. அதனால அப்பா இருக்காருங்க, அப்பாவுடைய பிடியில இருந்து எந்த கொம்பனும் தப்ப முடியாது.
ம். அப்பா சென்னையில்
ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு அப்பாவை தேடுற பிள்ளைகளுக்கு மன்னிப்பு உண்டு. நீங்கள் என்ன குற்றம் நிலையில செய்தாலும் தாங்கி பொறுப்பேன், நான் தருவேன். நான் அப்படி
ஏங்க எல்லா அரசியல் இருந்து அப்பா தேடி போயிட்டு இருக்கிறாங்கல்ல சென்னைக்கு.
நான் சொல்ற அரசியல் அது எப்பா இல்லையா, நான் சொல்ற சிவ பரம்பொருள் அப்பாவை சொல்றேன். உண்மையான ஆத்ம தந்தையை சொல்றேன்.
ஓ. ஓ.
ஆத்ம தந்தை, உடலுக்கு தந்தை இல்ல.
ஆஹா.
உங்களுக்கு உங்க உடலுக்கு ஒரு தந்தை இருப்பாரு, என் உடலுக்கு ஒரு தந்தை இருப்பாரு. இந்த ஆத்ம தந்தை சிவன் தான். அந்த ஆத்ம தந்தையை நான் சொல்றேன். சரியா? ஆத்ம அப்பாவை தேடுங்க. சரியா?
ம்.
வேற என்ன டவுட் இருக்கா? வேற ஏதாவது சந்தேகம் உண்டா?
வேற ஒரு சந்தேகம் இல்ல. கொஞ்சம் பத்து ரூபா பாலாஜி ஸ்பெஷலா கணக்கு கேட்டா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பெரிய கணக்கு இருக்கு. அதான் சொல்றாருல, ஒரு அன்ன ஊஞ்சல் போட்டி இருக்கு அந்த பயல்களுக்கு, கழுகடையும் காட்டுக்குள்ளே காட்டித்தாரே நான் சுவாமி. அவன் இட்டதெல்லாம் சட்டமன்றி இருக்கிறான் என் மகனே, அவன் பெட்டகமும் பொன்பணமும் பறிப்பினடா சுவாமி. மோடிங்கிற ஒரு ரூபத்துல இருந்து வந்து ஒரே நாள்ல அவ்வளவு நோட காசையும் செல்லாமாக்கி விட்டாரு. அவ்வளவு பேரும் சேர்த்து வச்சிருந்தாலும் போச்சா? அந்த மாதிரி சாமி அவன் பெட்டகம் பொன்பணம் அத்தனையும் பறிச்சிருவாரு, விடமாட்டாரு. இவனுக்கு இவனுக்கு வந்து கழுகடையும் காடு, நரகத்துல அவ்வளவு பெரிய தண்டனை இருக்குதான். அதெல்லாம் சொல்லி நான் சொன்னா உங்களுக்கு புரியாது, நீங்களே உணர்ந்துக்கோங்க நரகத்துல எவ்வளவு பெரிய தண்டனை இருக்குன்னு.
ஆ.
நரகங்கிறது கற்பனை கிடையாது, உண்மையான நிஜம். ஆத்மாவுக்கு தண்டனை உண்டியா? ஆத்மா கண்ணுக்கு புலப்படாது, அந்த ஆத்மாவுக்கு ஆக்கினை உண்டு. பிரபஞ்சமே அழிஞ்சாலும் ஆத்மா அழியாதான். ஜீவன் எனது அம்சம், அதற்கு ஒருபோதும் அழிவுன்னு அப்பா சொல்றாரு. அப்பாவுடைய அம்சம் அந்த ஜீவன், புரியுதா? அதுக்கு அழிவே கிடையாது. அதனால இவனுக்கு எல்லாம் எவனுமே தப்ப முடியாதுங்க பிரபஞ்சத்துல வந்து.
ஆ.
சரியா? அதனால அண்ணாமலை கணக்கு கேட்காண்டா, அந்த அண்ணாமலையருக்கு இவனுக்கு கணக்கு கொடுக்கணும். இந்த அண்ணாமலைக்கு கணக்கு கொடுக்காண்டா, அந்த அண்ணாமலையருக்கு இவனுக்கு கணக்கு கொடுத்தே ஆகணும். நமச்சிவாயர்
அதுக்குதான் புனவர்ல பணம் வச்சிருக்காங்களோ, கணக்கு கொடுக்கணும் கொண்டு போலாம்னு.
எல்லாத்துக்கும் கணக்கு கொடுத்தாகணும் ஐயா. நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.